السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله وعلينا عباد الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: استوصوا بالنساء خيرا. وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. வல்லவனை வாழ்த்தி, வள்ளல் கோமானை போற்றி, வலிமார்களின் ஆசிதனை நாடி எனதுரையை துவங்குகிறேன். புனிதமிக்க இந்த ஜும்ஆ நாளில, மகத்துவமிக்க இந்த மஸ்ஜிதில நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹிற்கே புகழனைத்தும் உரித்தாகட்டும். இன்று நம்மை எல்லாம் நல்லது கேட்பதற்காக வேண்டி ஒன்று கூட்டியது போல நாளை மறுமையில் சோன பூஞ்சோலையிலே நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையினால் ரபீஉல் அவ்வல் என்கிற முதல் வசந்தமான மாத காலத்தை நாம் எல்லாம் அடைந்து அதில் நம் உயிரினும் மேலான உத்தம திருநபி இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மீலாதை கொண்டாடி, அடுத்து ரபீஉ தானி என்று சொல்லப்படுகின்ற இரண்டாம் வசந்த காலமான மாதத்தை எதிர்நோக்கியவர்களாக ரபீஉல் அவ்வல் மாதத்தின் இறுதி வாரத்தில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த மாதத்தின் புனிதத்தின் பொருட்டால் நம் அனைவருக்கும் ஈருலக நற்பாக்கியங்களை நிறைவாக நிரப்பமாக தந்தருள் புரிவானாக.
கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வார ஜும்ஆ நமக்கெல்லாம் மிகவும் உருக்கத்தோடு கவலையோடு அல்லாஹ்விடத்தில் துஆ பிரார்த்திக்க வேண்டிய அவசியமான ஜும்ஆவில் நாம் எல்லாம் பள்ளிவாசலில் அமர்ந்திருக்கிறோம். பொதுவாக ஜும்ஆவினுடைய தினம் என்று சொன்னால் அதில் துஆ ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற நேரங்கள் பலவிதமான நேரங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதில் ஒன்று, ஜும்ஆவினுடைய மிம்பர் மேடையில் இமாம் இரண்டு ஹுத்பாவிற்கு இடையில் அமர்கிற போது துஆ செய்கிற போது இருக்கின்ற அந்த இடைப்பட்ட நேரத்தில் நாம் துஆ செய்வது துஆ ஏற்றுக்கொள்ளப்பட தகுந்த மிகவும் முக்கியமான நேரமாக இருக்கிறது. அதன் பிறகு ஜும்ஆவிற்கு முடிந்து ஜும்ஆவினுடைய நாளினுடைய அசரினுடைய தொழுகை வரைக்கும் உள்ள நேரங்களில் ஸலவாத்து ஓதி நாம் துஆ செய்தால் அதுவும் துஆ ஏற்கப்படுகின்ற ஒரு நேரமாக இருக்கிறது என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆவினுடைய தினத்தில் துஆ ஏற்கப்படுகின்ற நேரங்களை கூறி தருகிற போது இரண்டாவது நேரமாக அதை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். மூன்றாவதாக ஜும்ஆவினுடைய சுபுஹ் தொழுகைக்கு பிறகிலிருந்து ஜும்ஆவினுடைய பாங்கு சொல்லப்படுவதற்கு உள்ளாக இந்த இடைப்பட்ட நேரத்தில், குறிப்பாக லுஹா தொழுகையினுடைய அந்த நேரத்தில் பொழுது புலர்ந்த அந்த சமயத்தில் ஒரு நேரம் துஆ ஏற்கப்படுகின்ற ஒரு நேரமாக இருக்கிறது. அதனால் ஜும்ஆவினுடைய சுபுகிற்கு பிறகு நீங்கள் அதிகம் சூரத்துல் கஹ்ஃபை ஓதி துஆ செய்யுங்கள் என்கின்ற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இப்படியான ஜும்ஆவினுடைய தினத்தில் நாம் எல்லாம் இன்று அமர்ந்திருக்கிறோம். மிகவும் முக்கியமாக இன்று நாம் துஆ செய்ய வேண்டிய கடமை என்னவென்று சொன்னால், காசாவில் வாழக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகளான முஸ்லிம் மக்களுக்காக நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் மட்டுமல்ல, உலகளாவிய அளவில எல்லா தரப்பினரும் எல்லா மதத்தவரும் இன்று அவர்களுக்காக வேண்டி பிரார்த்திக்கிறார்கள்.
எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த துறையினரை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எல்லோருமே இன்று காசா மக்களுக்காக வேண்டி இரு கரம் ஏந்தி துஆ செய்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நம்முடைய முஸ்லிம் சம்பந்தமான இயக்கங்கள் சார்பாக ஆங்காங்கே பேரணி மாநாடும் இன்று நடைபெற்று, அந்த பேரணி மாநாட்டில காசா மக்களுக்காக வேண்டி உரிமை கோரியும் அவர்களை விடுவிக்க வேண்டும் என்றும் என்று போராடுவதற்கு களம் காண இருக்கிறார்கள். அந்த வகையில காசா மக்களினுடைய அந்த செய்தி உங்கள் அனைவருக்கும் நாளேடுகள் மூலமாக, அதுபோல தொலை தொடர்புகள் மூலமாக, அதுபோல டிவி தொலைக்காட்சிகள் மூலமாக, வலைத்தளங்கள் மூலமாக இதையெல்லாம் தாங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். உங்களுடைய உள்ளமும் சேர்ந்து அதில் உருகி இப்படியெல்லாம் சிரமப்படுகிறார்களே நம்முடைய மக்கள் என்பதாக நீங்கள் நினைத்திருப்பீர்கள். அந்த நினைப்பிற்கு தோதுவாக இந்த ஜும்ஆவினுடைய மேடையில் தாங்கள் கட்டாயமாக அந்த மக்களுக்காக துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறீர்கள். காரணம் என்னவென்று சொன்னால், நாளை மறுமையில் நம்முடைய சமுதாயத்தினரில் ஒரு பிரிவினர் எவ்வாறு கஷ்டப்படுகிறார்கள் என்று கேள்விப்பட்டதற்கு பிறகு அந்த கஷ்டத்திலிருந்து, அந்த சிரமத்திலிருந்து அவர்கள் விலகுவதற்கு நீங்கள் துஆ செய்தீர்களா என்று அல்லாஹு தஆலா ஒரு கேள்வியை எழுப்படி எழுப்பப்படுகிற போது அந்த கேள்வியினுடைய பதிலாக நாம் இருக்க வேண்டும். யா அல்லாஹ், எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக வேண்டி நாங்கள் துஆ செய்தோம், மனமுருகி துஆ செய்தோம், உன்னிடத்தில் நாங்கள் பிரார்த்தித்தோம் என்று நாம் தைரியமாக துணிச்சலாக அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் சொல்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே இன்றைய ஜும்ஆவுடைய தினம் மிகவும் நாம் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காக வேண்டி துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், உலகத்தினுடைய எல்லா இடங்களிலுமே இன்றைக்கு இஸ்லாத்திற்கு எதிராக பல சூழ்ச்சிகள், பலவிதமான அக்கிரமங்கள், பலவிதமான சோதனைகள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இது ஒரு சில காலம் இருக்கும், ஒரு சில காலம் இருக்காது என்பதெல்லாம் இல்லாமல் இப்போது உள்ள கால சூழ்நிலையிலே ஒவ்வொரு வினாடியிலும் எங்கேயாவது நம்முடைய சகோதர சகோதரிகள் மாற்று மதத்தினர்களால் அல்லது நம்முடைய எதிர்ப்பு கணைகளை எடுத்து வீசக்கூடிய எதிரிகளால், விரோதிகளால் எங்கேயாவது யாராவது ஒரு பிரிவினர் நசுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். அதில் ஒரு குறிப்பாக இன்றைக்கு நாளேடுகளில் வந்த ஐம்பது சதவிகித செய்தி என்னவென்று சொன்னால், நம்முடைய வக்ஃபு வாரிய சொத்துக்களை வக்ஃபு வாரிய சொத்துக்களை அநீதமாக அக்கிரமமாக ஒவ்வொரு இடத்திலும் சூறையாடப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கடந்த வாரத்தில் வந்த அந்த நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பார்த்தால் நம்முடைய வக்ஃபு போர்டினுடைய அந்த இடத்தில இஸ்லாமியர்கள் அல்லாத நான்கு நபர்கள் பணிக்கு அமர்த்தப்படலாம். இஸ்லாமியர்கள் அல்லாத நான்கு நபர்கள் அந்த பணியில் அமர்த்தப்படலாம். எது? மத்திய வக்ஃபு போர்டு வாரியத்தில். அதுபோல நம்முடைய மாநில அளவில் உள்ள வக்ஃபு போர்டு வாரியத்தில் மூன்று நபர்களை இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை நியமிக்கலாம், பணியில் அமர்த்தலாம் என்பதாக தீர்ப்பு செய்திருப்பதை கொண்டு எல்லா இடங்களிலுமே உள்ள நன் நம்முடைய வக்ஃபு சொத்துக்களை, நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அளித்த அர்ப்பணித்த வக்ஃபு சொத்துக்களை சூறையாடப்படுவதற்குண்டான தீர்ப்பாக தீர்வாக இது இருக்கிறது என்பதாக நாளேடுகளில் இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதுவே மாற்று மதத்தினுடைய இந்துக்களினுடைய கோவிலில் பார்த்தால் இந்துக்கள் அல்லாத ஒரு நபர் கூட அங்கு இருக்கக்கூடிய அதிகாரத்துவம் வாய்ந்த அந்த பணிகளில் ஈடுபடக்கூடாது, வைக்கவும் கூடாது, பணியில் அமர்த்தக்கூடாது. அதுபோல கிறிஸ்தவர்களுடைய அந்த ஆலயங்களில் பார்த்தால் கிறிஸ்தவர்களை தவிர வேறு ஒரு நபர் கூட வேறு எந்த ஒரு மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை நாம் நியமிக்க கூடாது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக பை பை இங்கு பயான் பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்க எப்படி இங்க இருந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? இது உள் பள்ளிவாசல். உள் பள்ளிவாசலிற்கென்று ஒரு ஒழுக்கம் இருக்கிறது. இமாம் பேச ஆரம்பித்து விட்டால் யாரும் பேசக்கூடாது.
அதுபோல மாநில அளவில் வக்ஃபு போர்டில இஸ்லாமியர்கள் அல்லாத மூன்று நபர்களை பணியில் அமர்த்தலாம் என்பதாக சட்டம் இயற்றியிருக்கிறார்கள். இது ஒருபுறம் வக்ஃபு சொத்தினுடைய அடிப்படையில் முஸ்லிம்களுக்கு எதிராக செய்யப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகமான அநீதமான ஒரு தீர்ப்பாக இருக்கிறது. இது ஒரு புறம். காசா மக்கள் ஒரு புறம் மிகவும் அவர்கள் வேதனைப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இது அல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய பெண் சமுதாயத்திற்கு இன்று வரை ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கு அநீதம் இழைக்கப்பட்டுக் கொண்டு இருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம் பெண் சுதந்திரம் என்கின்ற பெயரில நம்முடைய மார்க்கம் சொல்லி இருக்கக்கூடிய அத்துணை விஷயங்களுக்கும் எதிராக இன்றைக்கு பெண் சுதந்திரம் என்கின்ற பெயரில எல்லா விஷயங்களையுமே கையாளப்படுகிறது. பெண்கள் தாராளமாக அதிகார வர்க்கத்தில் அவர்கள் வேலை செய்யலாம், பெண்கள் தாராளமாக வெளியே எல்லா இடங்களிலும் அவர்கள் வரலாம், பெண்கள் அவர்களுடைய நினைப்புக்கு தோதுவாக ஆடைகளை அவர்கள் அணிந்து கொள்ளலாம் என்பது போன்றொன்றான இஸ்லாத்திற்கு எதிரான அத்துணை விஷயங்களையும் பெண் சமுதாயத்திற்கு இன்றைக்கு சொல்லப்பட்டு ஏதாவது ஒரு இடத்தில ஒவ்வொரு நொடியிலும் எத்தனையோ பெண்கள் இன்றைக்கு வேதனைப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நான்காவது விஷயமாக இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம். இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டத்தினுடைய அந்த விஷயத்தை நம்மில் சிலர் கூட விளங்காமல் இஸ்லாம் இப்படிப்பட்ட ஒரு வாரிசுரிமை சட்டத்தை தந்திருக்கிறது, அது பெண்களுக்கு எதிராக இருக்கிறது, ஆண்களுக்கு இரண்டு பங்கு பெண்களுக்கு ஒரு பங்கு என்று இஸ்லாத்தினுடைய சட்டத்திலேயே பெண்களுக்கு அநீதம் இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக நம்மில் சிலர் கூட அல்லாஹ்வினுடைய சட்டத்தை விளங்காமல் அல்லாஹ்வுடைய சட்டத்தினுடைய தத்துவத்தையோ தாத்பரியத்தையோ அதனை தங்களுடைய அறிவுக்கு விளங்காமல் இஸ்லாமிய சட்டமே இன்றைக்கு தவறாக இருக்கிறது என்று நம்மில் சிலர் கூட இன்று சொல்லி அதை எதிர்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது மட்டுமல்லாமல் நீதிமன்றங்களிலே இஸ்லாமிய வாரிசு வாரிசுரிமை சட்டத்தை ஒதுக்கி விடுங்கள், எங்களுக்கு இந்திய நாட்டினுடைய சட்டத்தை கொண்டு எங்களுக்கு சட்டம் இயற்றுங்கள் என்பதாக நம்மில் சிலர் கூட இப்படி இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டத்திற்கு எதிராக இன்று கொடி தூக்கி இருக்கிறார்கள். அது மாற்று மதத்தினர்களுக்கு, நம்முடைய எதிரிகளுக்கு, நம்முடைய விரோதிகளுக்கு அது மிகவும் சாதகமாக இன்று மாறி அவர்களுக்கு தோதுவாகவே நம்மில் சிலரும் போய்கொண்டிருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால், உலகில் வாழ்வதற்கு உலக ஆதாயங்கள் தேவை. உலகில் வாழ்வதற்கு உலகில் உள்ள அந்த சொத்துக்களும் உலகில் கிடைக்கக்கூடிய அந்த செல்வங்களும் அவர்களுக்கு தேவை. ஆதலால் அல்லாஹ் ரசூலுடைய சட்டம் எல்லாமே இந்த உலகத்திற்கு மாற்றமானது. உலகத்தினுடைய அத்தனை விஷயங்களுக்கும் அது தோதுவாக இருந்தாலும் நம்முடைய பார்வைக்கு தோதுவாக அது பார்த்தால் நம்மில் சிலரினுடைய மதி குறைவாக இருப்பதால் அது மாற்றமாக நினைத்து அவர்கள் மறுமைக்கு தோதுவாகத்தான் அது அமைக்கப்பட்டிருக்கிறது, மறுமையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை என்பது போல ஈமானுடைய அடித்தளமான மறுமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த விஷயத்தில் இன்றைக்கு குறிவைக்கப்பட்டிருக்கிறது. வாரிசுரிமை சட்டத்தினுடைய அடிப்படையில் இன்றைக்கு அடிப்படை விஷயமான நம்முடைய உள்ளத்தில் அடிப்படையாக பதிய வைக்கக்கூடிய முக்கியமான விஷயம் மறுமை நாள் ஒன்று இருக்கிறது, மறுமை நாளில் தீர்ப்பு செய்யப்படும், மறுமை நாளில் எல்லா விஷயங்களும் அங்கு காட்டப்படும், விசாரிக்கப்படும் என்கின்ற அந்த விஷயத்தை கூட மறந்துவிட்டு, அந்த விஷயத்தை கூட ஏற்காமல் இருந்துவிட்டு தங்களுடைய அறிவுக்கு தோதுவாக இன்றைக்கு பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். நமக்கு இந்த உலகத்தில் என்ன ஏற்படுகிறதோ அதுதான் அப்டேட். இந்த உலகத்தில் விட்டு நாம் சென்று விட்டால் அதன் பிறகு மறுமை ஒன்று இருக்கிறதா இல்லையா என்று கூட நமக்கு தெரியாது என்பது போல நம்மில் சிலர் அறிவில் குறைவானவர்கள். ஆனால் உலகத்தினுடைய அளவில் அவங்க மிகப்பெரிய பட்டதாரிகளாக இருப்பார்கள். உலகத்தினுடைய அளவில் உலகத்தினுடைய எல்லா விதமான படிப்புகளையும் படித்திருப்பார்கள். ஆனால் மதியில் குறைவானவர்கள் தான் அல்லாஹ்வுடைய சட்டத்தை குறை கூறுவார்கள். மதியில் குறைவானவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சட்டத்தை குறை கூறுவார்கள். மதியில் குறைவானவர்கள் தான் அல்லாஹ் இயற்றிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காண்பித்து நமக்கு சொல்லித் தந்த அத்தனை விஷயங்களையும் எதிர்த்து கொண்டிருப்பார்கள் என்பதை இந்த ஜும்ஆவுடைய சிந்தனையாக நீங்கள் உங்களுடைய உள்ளத்தில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், நாமெல்லாம் இன்று இப்படிப்பட்ட காலச்சூழலில் எங்கு பார்த்தாலும் உலகத்தினுடைய எந்த மூலை முடுக்குகளிலெல்லாம் எல்லா இடங்களிலிருந்துமே நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமானிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் விதமாக ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு விஷயம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமானை பாதுகாக்க வேண்டிய கட்டாய சூழலில் நாம் இருக்கிறோம் என்ற அந்த ஒரு விஷயத்திற்கு நாம் வந்துவிட்டு இப்போது நம்முடைய உள்ளத்தில் ஒரு சந்தோஷம் என்னவென்று சொன்னால், நாம் எல்லாம் ஹிஜ்ரி வருட பிறப்பினுடைய அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாதை ஆயிரத்தி ஐநூறு வருடமாக இப்போது நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்ப இந்த வருடம் நாம் கொண்டாடக்கூடிய மீலாது விழா என்பது ஆயிரத்தி ஐநூறு மீலாது விழா ஆண்டாக இருக்கிறது. ஒரு மாமனிதரை ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் புகழப்பட்டு கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய உயிரும் மேலான இறுதி தூதரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் அந்த புகழ் சொந்தமானது. வேறு எந்த ஒரு மனிதரையும் நீங்கள் இப்படிப்பட்ட புகழப்படக்கூடிய ஒரு மனிதரை நீங்கள் காட்டிவிட முடியாது. கிறிஸ்தவர்களில் கூட இயேசு என்று சொல்லப்படக்கூடிய நம்முடைய நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் அவர்கள் புகழ்கிறார்கள். மற்ற நாட்களில் அவர்கள் புகழ்வார்களா, அவர்கள் நினைத்து பார்ப்பார்களா என்று கூட நமக்கு தெரியாது. இந்து மதத்தவர்களில் சொல்லவே வேண்டாம். ஆனால் நம்முடைய இஸ்லாம் சம்பந்தப்பட்ட அல்லாஹ் நமக்கு வழங்கிய இறுதி தூதரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இன்று வரை, இந்த உலகம் உள்ளளவு வரை, இந்த உலகம் மீன் அழிந்ததற்கு பிறகும் கூட ஒரு மாமனிதரை புகழப்படுகிறது என்று சொன்னால் வானவர்களை கொண்டு மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் தஆலா புகழ்வார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. காரணம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அவர்கள் ஆக்கப்படுவதற்கு முன்பே அவர்களுடைய சமுதாயத்தினர்களுக்கு மிகப்பெரிய சேவை செய்யக்கூடிய சேவை மனப்பாளராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். இருபத்தி ஐந்து வயது இள வயதில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹில்ஃபுல் ஃபுதூல் என்று சொல்லப்படுகின்ற இளைஞர் நற்பணி மன்றத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடங்கி யாரெல்லாம் அதில் கஷ்டப்படுகிறார்களோ அத்துணை நபர்களுக்கும் உதவி செய்யும் விதமாக, எந்த உதவியாக இருந்தாலும், பொருளாதார உதவியாக இருந்தாலும் சரி, உடல் உழைப்பின் மூலமாக கொடுக்கப்படக்கூடிய உதவியாக இருந்தாலும் சரி, அத்தனை உதவிகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இள வயதிலிருந்தே அந்த மக்காவாசிகளுக்கு, இணை வைப்பாளர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு மனிதரினுடைய அந்தஸ்தையும் பார்க்காமல், எந்த ஒரு மனிதரினுடைய அந்த தரத்தை பார்க்காமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தனை நபர்களுக்கும் சேவை மனப்பான்மையோடு அவர்கள் செய்தார்கள். அதனால்தான் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலாக கூறுகிற போது ஐந்து விஷயங்களை எடுத்து சொன்னார்கள். இன்னக்கல தஸிலுர் ரஹீம், நபியே நாயகமே யா ரசூலல்லாஹ், நீங்கள் உறவினர்களை அரவணைத்து வாழ்ந்திருக்கிறீர்கள். இன்னக்கல தஸிலுர் ரஹீம், நபியே நாயகமே யா ரசூலல்லாஹ், நீங்கள் உறவினர்களை அரவணைத்து வாழ்ந்திருக்கிறீர்கள். வ துக்ரில் துயூஃப, விருந்தினர்களுக்கு நீங்கள் விருந்து கொடுத்து அவர்களுக்கு விருந்து உபசரித்திருக்கிறீர்கள். வ தஹ்மிலுல் கல்ல, சிரமப்படுபவர்களுக்கு அவர்களுடைய சிரமத்தை தாங்கி நீங்கள் அவர்களுக்கு ஆறுதலாக இருந்திருக்கிறீர்கள். வ தக்ஸிபுல் மஅதூம், இல்லாதவர்களுக்கு நீங்கள் உழைத்து சம்பாதித்து உங்களுடைய வருமானத்தை கொடுத்து நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறீர்கள். வ துஈனு அலா நவாயிபில் ஹக், பிரச்சனை ஏற்படுகிற போது அந்த பிரச்சனையை தீர்க்கும் விதமாக நீங்கள் உதவி செய்து பிரச்சனையே இல்லாத அழகான ஒரு சமுதாயத்தை நீங்கள் உருவாக்கி காட்டியிருக்கிறீர்கள் என்பதாக இந்த ஐந்து விஷயங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லி ஆறுதலாக சொன்னார்கள் என்று ஹதீஸுடைய ஏடுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னக்கல தஸிலுர் ரஹீம் வ துக்ரில் துயூஃப் வ தஹ்மிலுல் கல் வ தக்ஸிபுல் மஅதும் வ துஈனு அலா நவாயிபில் ஹக். இந்த அத்தனை விஷயங்களையும் ஹதீஸுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு மாமனிதர் இவ்வளவு விஷயங்களையும் தங்களுடைய வாழ்க்கையில நபித்துவம் கிடைத்ததற்கு பிறகு இருபத்தி மூன்று ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு சாதனை இந்த உலகத்தில் செய்து காட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக மட்டும்தான் இருக்கிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பெறக்கூடிய படிப்பினை இதுதான். இன்றும் நாம் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். நமக்கெல்லாம் என்ன என்று பார்த்தால் நம்முடைய வேலை என்ன, நமக்கு நம்முடைய சூழ்நிலை சரியாக இருந்தால் போதும் என்று மட்டும் சுயநலத்தோடு வாழக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் ஒரு விஷயத்தை இந்த ஜும்ஆவுடைய சிந்தனையாக உங்களுடைய உள்ளத்தில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா கேட்கக்கூடிய அந்த எட்டு முக்கியமான கேள்விகளில் ஒரு கேள்வி, மிகப்பெரிய சமூகத்தை உனக்கு நாம் கொடுத்தோம், அந்த சமூகத்திற்கு நீ என்ன செய்தாய் என்று அல்லாஹ் தஆலா கேட்கிற போது அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லாமல் ஒரு எட்டு கூட நீங்கள் உங்களால் எடுத்து வைக்க முடியாது. ஆனால் நாம் இன்றைக்கு என்ன செய்து கொண்டு இருக்கிறோம், என்ன சொல்லிக் கொண்டு இருக்கிறோம் தெரியுமா? எனக்கு இந்த சமூகம் என்ன செய்தது, எனக்கு இந்த சமூகம் என்ன செய்தது, நான் ஏன் இந்த சமூகத்திற்கு செய்ய வேண்டும், என்னை மட்டும் நான் பார்த்தால் போதும், என் குடும்பத்தை மட்டும் நான் பார்த்தால் போதும், என் பிள்ளைகளை மட்டும் நான் பார்த்தால் போதும் என்று நாம் சொல்லிக்கொண்டு ஒதுங்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இது நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமானிற்கு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு செயல். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொல்லி ஈமான் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு முஃமினும் பிறருடைய நலனை முக்கியமாக கவனித்து வரக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது அவருடைய ஈமானில் ஒரு பகுதி. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இமாம் இமாத்தத்துல் அதா அனி தரீக்கை, பாதையில் உள்ள ஒரு சின்ன கற்களோ அல்லது முறுக்களோ உங்களுடைய காலை குத்திவிடக்கூடிய அல்லது வேறு ஏதாவது ஒரு வேதனையை தரக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருந்தால் அதை அகற்றுவது கூட ஈமானுடைய கடைசி நிலையாக இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வழிப்பாதையில் விழுந்து கிடந்த மரத்தை துண்டு துண்டாக வெட்டி அகற்றி மக்கள் செல்வதற்கு போதுமான அளவில் ஏற்படுத்தி கொடுத்த ஹஜ்ரத் ஜுந்துப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் சுவனத்தில் நுழைகிற போது நீயும் நானும் இவ்வாறு சேர்ந்து நுழைவோம் என்று இரண்டு விரல்களை ஒட்டி காட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சுயநலத்தை பார்ப்பது என்பது ஒரு முஃமினுடைய அழகல்ல. அவன் உண்மையான முஃமினாக இருக்க மாட்டான், பொய்யான முஃமின். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று உண்மையாக சொல்வதாக நாவில் மட்டும்தான் சொல்வானே தவிர உள்ளத்தில் கிடையாது. உள்ளத்தில் இருந்தால் கட்டாயமாக பிறனுடைய நலனை அவன் கவனிக்கக்கூடியவனாக இருப்பான். அதுதான் உண்மையான முஃமினுடைய இயல்பு.
என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் நமக்கு உணர்த்தி காட்டுகிறார்கள். அப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறர் நலனை பேணி வாழக்கூடிய உத்தமமான மிகப்பெரிய மாமனிதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகில் வாழ்ந்து காட்டினார்கள். அதனால்தான் இன்றளவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கடந்தும் நாம் புகழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட பரம்பரையில் வந்த முஃமின்களாகிய நாம் இன்றைக்கு காசா மக்களுக்காக வேண்டி துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் உலகில் ஆங்காங்கே ஏற்படக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிராக ஏற்படக்கூடிய அத்தனை விஷயங்களையும் எதிர்த்து போராடுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை இந்த ஜும்ஆவுடைய சிந்தனையாக உங்களுடைய உள்ளத்தில் பதிய வைத்து, அதற்கு நம்மால் இயன்ற அளவு என்ன செய்ய முடியுமோ அதை யோசித்து கட்டாயமாக நம்முடைய விஷயங்களில் ஒன்றாக அதை நாம் செய்ய முற்பட்டால் அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கை அல்லாஹு தஆலா நமக்கு ஏற்படுத்தி தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த வாழ்க்கையை, அல்லாஹுக்கு பொருத்தமான வாழ்க்கையை வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாழ்நாள் முழுவதிலும் பிறர் நலம் பேணி வாழக்கூடிய நன்மைக்குரியவர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாழ்நாள் முழுவதிலும் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய தயால மனப்பான்மை உள்ளவர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நாளை மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்துல் உதுமா என்று சொல்லப்படுகின்ற மகத்தான சிபாரிசு பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாழ்நாள் முழுவதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லக்கூடிய நாவை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாழ்நாள் முழுவதும் தொழுகையில் பேணுதல் உள்ளவர்களாக, தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு தொழக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாழ்நாள் முழுவதும் குர்ஆனை ஓதி அதனை விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.